Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினம் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நேற்றைய தினத்தில் நம்ம பொங்கல் பண்டிகை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கு ஒரு பண்டிகை குறித்து நான் சொல்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய பிள்ளைகள், நாம் என்ன பண்டிகை விசேஷமாக கொண்டாடுறோம்? கிறிஸ்துமஸ் பண்டிகை. அந்த பண்டிகை தான் நமக்கு விசேஷமாய் கொண்டாடுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பண்டிகை என்றதை சொல்கிறேன். இயேசு சுவாமி கூட இளம் பிராயத்தில் அவருடைய தாயார் இயேசுவை கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு போவாங்க. எருசலேமுக்கு போனால் என்னத்துக்கு எருசலேமுக்கு போகிறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு பண்டிகை விசேஷமாய் கொண்டாடப்படும். அந்த பண்டிகைக்கு பேர் பஸ்கா பண்டிகை அப்படின்னு பேர். இப்போ இயேசுவை 12வது வயதில் அவங்களுடைய தாயார் எருசலேமுக்கு கொண்டு போய் அந்த பண்டிகை கொண்டாடும்படியாக போனார். அது எப்போன்னா இயேசுவுக்கு 12 வயதான பொழுது, 12வது வயதில். அப்போ இயேசு 12வது வயதில் அங்கே போன உடனே பண்டிகை கூட்டத்தில் அவருடைய பெற்றோர் இயேசுவை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ இயேசு கூட வரல. வீட்டில் வந்து பார்த்தா நம்ம மகன் காணோம், இயேசுவை காணவில்லை என்று மறுபடியும் தேடி கொண்டு திரும்பி போகிறான். போனா அதே எருசலேம் தேவாலயத்தில் 12 வயசுல ஆலயத்தில் போய் எல்லா போதகர்கள் கிட்ட பேசுறார் நல்லா. அதை பார்த்து மரியாள் ரொம்ப அசந்து போறாங்க தாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சி பைபிளில் இருக்குது உங்களுக்கு சொல்றேன். அப்ப இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னா, இயேசுதான் வரும் காலத்துல பஸ்கா பண்டிகைக்கு உகந்தவர். அந்த பஸ்கா பண்டிகையில ஒரு ஆடு அடிக்கப்பட வேண்டும். ஒரு ஆடு அடிக்கப்பட வேண்டும். அந்த ஆட்டினுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அது பரிசுத்த ரத்தமாயிருக்க வேண்டும் என்று சட்ட திட்டங்கள் எல்லாம் வேதாகமத்தில் இருக்கிறது. இந்த பஸ்கா பண்டிகை என்று சொல்லும் பொழுது இயேசுவானவர் மனுக்குலத்தை மீட்கும்படியாக, மனிதன் செய்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக இயேசு தன்னை, உயிரை, தன் இரத்தத்தை இந்த உலகத்தில் உள்ள மக்களை மீட்பதற்காக பஸ்கா பண்டிகையின் ஆட்டுக்குட்டியாக பலியானார் என்று வேதாகமம் சொல்லுது.
அப்போ இயேசுவுக்கு இன்னொரு பேர் சொல்லனா பஸ்கா ஆட்டுக்குட்டின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? பஸ்கா ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நம்மை மீட்டெடுத்திருக்கிறது. தேவனுடைய பிள்ளையாய் நாம மாறி இருக்கிறோம். நானும் அப்படி மாறி இருக்கிறேன். ஓகேவா? இது பண்டிகையில விசேஷித்த ஒரு பண்டிகை. Praise the Lord. ஆகினால கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் கொண்டாடப்படுகின்ற கிறிஸ்துமஸ் ஏதோ என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய இரட்சகர், நம்முடைய ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுகிற ஒரு பண்டிகை தான் இந்த பஸ்கா பண்டிகை. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.